அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகத்தை விட்டும் பாதுகாக்கும் பெண் குழந்தைகள். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பெண் குழந்தைகளில் ஒன்றுக்கு பொறுப்பேற்று நன்மை புரிவாரோ அவருக்கு அந்த குழந்தை நரகத்திலே இருந்து தடுக்கும் திரையாக இருக்கும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தில் பிறக்கும் பெண் குழந்தை என் தலைவருக்கு பாக்கியமானது. நாளை மறுமை நாளில் அதன் பெற்றோர்களை நரகத்திலே இருந்து தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த பெண் குழந்தைகள் அமையப்பெற்றுவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற காலத்தில் ஊட்டிக காலத்து மக்கள் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்து கொண்டிருந்தனர். தங்களுக்கு இவ்வளவு காலம் உணவு கிடைத்ததை மறந்துவிட்டு குழந்தைகளை அதிகமாக பெற்று யார் அந்த குழந்தைகளுக்கு உணவளிப்பது என்று சிந்திக்க துவங்கினார்கள். பெண் குழந்தை பிறந்தாலே அதை அவமானமாக கருதினார்கள். பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற சுப செய்தி சொல்லப்பட்டால் அவருடைய முகத்தில் ஒரு விதமான கருமை தெரிந்துவிடும். அவருடைய முகம் கருத்து போய்விடும். துக்கத்தில் மூழ்கி விடுவதும் உண்டு. இந்த இழிவான செய்தி கிடைத்து விட்டதே என்பதற்காக இனி யார் முகத்திலும் விழிக்கக்கூடாது என்று அன்றைய காலத்திலே மடமைத்தனமான வாழ்ந்த மக்கள் மக்களை விட்டு ஒதுங்கியிருந்தார்கள். அவமானப்பட்டு கொண்டு அக்குழந்தையை வைத்திருப்பதா அல்லது உயிரோடு மண்ணில் புதைத்து விடுவதா என்றெல்லாம் சிந்தித்தார்கள். இவர்கள் படைத்த இரட்சகனை பற்றி எடுத்த முடிவு மிக கெட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்து நஹல் வசனம் ஐம்பத்தி எட்டில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பாசமாக ஓடி வருகின்ற பிள்ளையையும் ஈவு இரக்கமின்றி தன்னுடைய கையாலேயே தூக்கி கிணற்றுக்குள் வீசிய நிகழ்வுகளையும் வரலாற்றிலே நாம் காண முடியும்.
அந்த காலத்திலேயே தற்காலத்தை போல் புதைப்பது தவறு, பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பது தவறு என்று கூறி தடுத்தவர்களும் சிலர் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் குற்றச் செயல், இந்த குற்றச் செயல் நின்ற பாடில்லை, ஓய்ந்த பாடில்லை. இப்படிப்பட்ட காலத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே பெண் குழந்தைகளை பற்றி உண்டான மேன்மைகளை எடுத்து சொன்னார்கள். இந்த காட்டுமிராண்டித்தனமான காரியத்தை ஒழிப்பதிலே கண்ணுங்கருத்துமாக செயல்பட்டு வெற்றியும் பெற்றார்கள். பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை கொலை செய்ய மாட்டோம் என்ற ஒப்பந்தத்தை அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களிடத்திலே வாங்குகின்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்று வேதமறை குர்ஆனே தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இரண்டு பெண் குழந்தைகளை அவர்கள் வயதுக்கு வரும் வரை நல்ல முறையிலே வளர்த்து ஆளாக்குகின்றவர் அல்லாஹுடைய தூதரோடு சேர்ந்து சுவர்க்கத்திலே இருப்பார் என்றெல்லாம் இத்தகைய சுப செய்திகள் அந்த மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்பட்டு பெண் குழந்தைகளுடைய மேன்மை அன்றைய காலகட்டத்திலே தெளிவுபடுத்தப்பட்டதைத்தான் வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழிகளும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பாக்கியம் நிறைந்த பெண் குழந்தைகளை புரிந்து கொண்டு அவர்களை மேன்மையோடு வளர்ப்பதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.